ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன் இவ் கொக்கிகளை நெக்ஸ்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நடுவில் இன் வந்தால், அதாவது மூணு சுழி இன் வந்தால் அது பெரும்பாலும் மெய்க்குறி நாவை கொண்டும் பெரிய சுழியை கொண்டும் காட்டப்படும். இப்போ வந்து ஒரு வேர்ட்ஸ் எழுதுகிறோம் அப்படின்னம்னா அந்த வார்த்தைகளில் நா அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது வந்து மேக்ஸிமம் வந்து மூணு சுழி நா தான். நடுவில் நா வந்துச்சுன்னா அது மேக்ஸிமம் மூணு சுழி நாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. க ந இக்கு கணக்கு. ம இன் பு மாண்பு. வ இண்டி வண்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கண்காட்சின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி இன் போடாமல் நம்ம இந்த ரெண்டு சுழி இன்னுக்கு போடுற அந்த கொக்கியை நம்ம போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா வந்து இது வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போடும்போது ஸ்ட்ரோக் வந்து லென்த்தாக வரும். அப்போ வந்து நம்ம இந்த இன் கொக்கியை வந்து நம்ம, அதாவது ரெண்டு சுழி இன் கொக்கியை வந்து நம்ம மூணு சுழி இன் கொக்கியாக நினச்சி நம்ம இந்த கொக்கி போடுறோம். ஓகேங்களா? அதான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வாகாக எழுதுவதை உத்தேசித்து நீளமாக போகும். அதாவது நம்ம இப்போ கண் அப்படின்னு எழுதும்போது கண் அப்படி எழுதுறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? அது போல் நம்ம அந்த நீளமாக இருக்கிறத வந்து சுருக்கி எழுதுறதுக்காக இன் கொக்கியே ரெண்டு சுழி இன் கொக்கியே மூணு சுழி இன் கொக்கி என்பதை குறிக்கவும் நடுவில் சில இடங்களில் எழுதப்படும். ஓகேங்களா? அதையும் கொடுத்துருக்காங்க. கண் கா இச்சி கண்காட்சி. நெக்ஸ்ட் பாருங்க, கண் கா நீ இப்பு கண்காணிப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாதகம். தா வந்து நாம பார்த்தோம் இல்லையா, பாதகம். நெக்ஸ்ட் பாருங்க, கோப தாபம். இது வந்து தா பா இம். நெக்ஸ்ட்டு பா திப்பு பதிப்பு. கை த கை போட்டு தி ரா இன், இன்னுக்கு வந்து இந்த கொக்கி வரும், கைத்திறன். நெக்ஸ்ட் பாருங்க, போதனை. போ தா நை போதனை. கு டி தா நம் குடிதனம் குடித்தனம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சா சி தா நா இன் தா இம் சச்சிதானந்தம். அடுத்தது பிரகடனம். பிர இது வந்து பி, இது வந்து ரா, பிரக டா நம். நம் அப்படிங்கும்போது இந்த சைடு சுழி வரும். ஓகேவா? இந்த நம் அப்படிங்கும்போது நம்ம இந்த சைடு வந்து இம் சுழி போடும் இல்லையா, அதே மாதிரி வரும் பிரகடனம். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்தல ஸ்தா பணம்.
ஸ்தல ஸ்தாபனம். இது வந்து ஸ்தல ஸ்தாபனம். இருப்பினும். கடினம், கடினம். சிக்கனம், சி இக்க நம். நம் அப்படிங்கும்போது இந்த சைடு ஆப்போசிட்டில், இந்த சுழிக்கு ஆப்போசிட்டில் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, யா ரேணும். மும் அப்படிங்கும்போது சுழி வந்து பெருசாக வரும். கடினமும் சிக்கனமும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வளைவு கோட்டில் நும் வந்துச்சுன்னா அந்த வளைவு கோட்டிலேயே சின்னதாக இம் மாதிரி போடுவோம். அவனும். போ கா வு வா போட்டு இம் போகவும். மிகவும் மீ கா வு இம் மிகவும். அந்த வாக்குள்ள இம் கொக்கி போடுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, பன்மையில் வந்துச்சுன்னா கல்வி விதிகள் பன்மையில் வந்துச்சுன்னா நம்ம என்ன போடுவோம்? ஒரு சிறிய கோடு வந்து போடுவோம் இல்லையா? அதான் இங்க கொடுத்துருக்காங்க. நலன்கள், நலன்கள். வாகனங்கள், வாகனங்கள். மான்கள், மான்கள். சின்ன கோடு வந்து ஸ்ட்ரோக்குக்கு பக்கத்தில் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஆயினும் அப்படிங்கிறதுக்கான ஸ்ட்ரோக் இப்படி பார்த்துருப்போம். ஆனால் வந்து இதில் கடைசியில் ஒரு வார்த்தையினுடைய கடைசீட்டில் வந்து ஆயினும் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வந்து யா போட்டு நும் ஸ்ட்ரோக் போடுறோம். இங்காயினும், இங்கு போட்டு யானும், கோட்டுக்கு மேலே இருக்கும்போது அங்காயினும் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், தீதாயினும், தீதாயினும், அப்பொழுதாயினும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இன் கொக்கி தான் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம இன் கொக்கி யூஸ் பண்ணுவோம். அங்கு தான், இன் கொக்கி வந்துச்சுன்னா அங்கே தான் அப்படின்னு அர்த்தம். அப்பொழுது தான், சாரி அது தான், அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, ஏற்பாடு, ஏற்பாடு தான். இந்த கொக்கி வந்துச்சுனாவே அது வந்து தான் அப்படிங்கிறது அர்த்தம். அங்கு, அங்கு இப்படி போட்டோம்னா அங்கு தான், அங்கு தான், அது தான், ஏற்பாடு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தனிக்குறி சொற்களில் பயன், பா போட்டு இன் கொக்கி பயன். ஜனநாயக, ஜா போட்டு நா கொக்கி ஜனநாயக, ஜா அப்போ இது டார்க்காக வரும் ஜனநாயக. ஜவாப், ஜா போட்டு வா கொக்கி, இது வந்து இந்த சைடு போட்டால் நா கொக்கி, இந்த சைடு வந்து வா கொக்கி. நெக்ஸ்ட்டு ஜீவாதார, ஜி அப்படிங்கும்போது கீழே வந்துடும், லைனுக்கு கீழே.
இதே ஸ்ட்ரோக்கு தான் லைனு கீழே வரும். அன்றேனும், அன்றேனும். ஓகேங்களா? லைனை டச் பண்ணாமல் மேலே ஆ அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், அப்பொழுதேனும், அப்பொழுதேனும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சுருக்கங்கள் பாருங்கள். அன்றைய தினம், அன்றைய போட்டு தினம், அன்ற, இது வந்து ட்ரா மட்டும் போகிறாங்க, இட்ரா அந்த ஸ்ட்ரோக் மட்டும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சம்பந்த, சம்பந்த, சம்பந்தமின்றி. நேற்றைய தினம். வாரேனும், அவ்வாறேனும். நெக்ஸ்ட்டு ஜவாப்தாரி, தேச பக்தன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பயிற்சி 44ல் கண்ணாடி, கா இன்னா டி கண்ணாடி, நா இன் பா கல் நண்பகல், பா வா நை பாவானை, பா போட்டு வா நை பாவனை. ஓகேங்களா? ம ந ப இன் my மனப்பான்மை. இதில் வந்து பா ஸ்ட்ரோக்கு, அப்போ டார்க்காக புள்ளி வரும். ஓகேங்களா? பாவனை. நெக்ஸ்ட்டு சா இன் டி தா நம் சண்டித்தனம், கா நா வா இன், இது இன் கொக்கி. கணவன், ஆ இன் ஜா நம் அஞ்சனம். நெக்ஸ்ட்டு வந்து ஜி வா இத் மா ஜீவாத்மா, மு யா இன் று, இது வந்து இன்ஸ்ட்ரோக்கு முயன்று, பா டி தா வன் படித்தவன், கு நா வா இன் குணவான், ஜி வா நா இந்தாயிம், இது வந்து இந்தாயிம் ஜீவானந்தம், மே இன் my மேன்மை.
மூ போட்டு இற்றம், முன்னேற்றம். கண் மு டி த நம், கண்மூடித்தனம். வ இன்னா இம், வண்ணம். பா வி இக்க, பாவிக்க. பிர தி நி தி, பிரதிநிதி. நெக்ஸ்ட்டு பா து இங் போட்டு பதுங்கி. அற்ப த நம், அற்பத்தனம். மென் மேலும். நெக்ஸ்ட் பாருங்க, மு இன் வருகிறோம். இது வந்து வர் ஸ்டோக், வர் கிரோம். கண் கா போட்டு இன்ஜா நம். ஓகேவா? கா போட்டு இஞ்சு சா நம், கா. அப்போ வந்து காஞ்சனம். நெக்ஸ்ட் வந்து ஜி வா நா இம் சா இம், சம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும் இல்லையா, அது ஜீவானம்சம். நெக்ஸ்ட் பாருங்க, வா லி வா கை, வழிவகை. Thank you friends.